வணக்கம். திருவண்ணாமலையில் ஞான தபோவனம் என்ற முகவரியிலிருந்து அகில உலகுக்கும் நம்முடைய தமிழின் பெருமையை, சிவத்தின் பெருமையை, யோகத்தின் பெருமையை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற மகத்தான கனவோடு அடியேன் தொடங்கியுள்ள இந்த தொடர் காணொளி உங்களுக்கு பலவிதமான அனுபவங்களை கொடுக்கும். நான் எப்படி இறைவனை இல்லை என்ற ஒரு அவநம்பிக்கையோடு இருந்த, நாத்திய குணத்தோடு இருந்த ஒருவன் எப்படி இறைவனை தேடி கண்டடைந்தேன் என்பதை என் வாழ்க்கை வரலாற்று சம்பவங்கள் ஒவ்வொன்றும் உங்களை நெத்தியில் அடித்தாற் போல சொல்லி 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 கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு அனுபவங்களும் சம்பவங்களும் சோதனையாக அமைந்தன. இப்போ காந்தி மகான் சொன்னார், என் வாழ்க்கை ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் சத்திய சோதனை தான் சொன்னார். எல்லார் வாழ்க்கையும் சத்திய சோதனைன்னு சொன்னார். அது எத்தனை பேர் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க? இல்லை, நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். என் வாழ்க்கையே ஒரு சத்திய சோதனையாக அமைந்தது. இந்த சத்திய சோதனை என்ற பாதையின் வழியாக நீங்கள் வந்தால் உங்கள் வாழ்க்கை சத்திய சோதனையாக அமையும். உங்களுக்கு எதிலே நம்பிக்கை, சத்திய சோதனையில் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, கருத்து மாறுபாடு இல்லாத ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கிறதோ அதில் நீங்கள் செல்லலாம். எந்த வழியை பின்பற்ற வேண்டும் என்று சொல்வதற்கில்லை. நான் எப்படி கண்டடைந்தேன் என்பதை தான் சொல்ல போகிறேன். இப்போ யான் பெற்ற இன்பம் பெருகவையம் திருமலை சொன்னார். அதுபோல் கடந்த கடந்த காணொலியில் நம்பிக்கையை பற்றி சொன்னேன். நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். எல்லா வேத நூல்களும் அது சொல்லுது, Bible உம் அதுவும் சொல்லுது, Kuran உம் அதுவும் சொல்லுது. நம்பிக்கையை தான் எல்லாருமே சொல்லிட்டு போகிறாங்க. ஜீசஸ் வந்து அவர் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கோரிட்டு பார்த்தால் அடிநாதமாக இருப்பது நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு சொன்னால் எதுவும் நடக்கிறார். கடலுக்கு நடுவில் பின்னு கடலே இரண்டாக பிளந்து எனக்கு வழி விடுனா கடல் வழி விடுங்கிறார். அந்த அளவுக்கு அதீதமான நம்பிக்கையோடு சொன்னால் கிடைக்கும், கடல் பிளக்கும், பாதை கிடைக்கும் என்று சொல்லி அவர் நடந்து போனார் அப்படின்ற வரலாற்று அந்த Bible உண்மைகள் இருக்கிறது. இப்போ நாம கதைக்கு வருவோம். நம்பிக்கை என்பதை ஒரு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட நம்பிக்கை என்பதுக்கும் குணத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. ஒரு காயினுடைய ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, குணம் ஒரு பக்கம், நம்பிக்கை ஒரு பக்கம். குணம் சரியில்லைன்னா நம்பிக்கை இருக்காது. குணம் நல்லா இருந்தால் நம்பிக்கை இருக்கும். இப்போ குணம் நல்லா இருக்குது, நமக்கு எப்படியாவது நம்பிக்கை, எல்லாரும் நம்புவோம், எல்லாரும் நம்புவோம், யார் கொடுக்குறா கொடுக்கட்டும் அப்படின்றவன் அந்த குணம் நல்லா இருக்கிறவன் அப்படி நம்புவான். எல்லாரும் நம்புவான், யார் கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவான், நமக்கு வழிகாட்டுவான். வழிகாட்டாட்டினா அவன் பயக்க மாட்டான். தனக்கு ஒருத்தர் எதிர்பார்த்து போவான் நம்பிக்கையோட, அவன் செய்ய மாட்டான், பரவாயில்ல இன்னொருத்தர் செய்வான் அப்படின்ட்டு அவரை விட்டு இன்னொருத்தர் போவான். அந்த நம்பிக்கை உள்ளவன் அப்படித்தான். நம்பிக்கை இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அப்போ நம்பிக்கை இல்லாதவன் வந்து ஒரு ஆள் கொடுக்க வராதவங்களே அதை கூட வாங்க மாட்டான், வாங்கிக்கிற மாட்டான். ஏன்னா இவனுக்கு வந்து என்னென்னா, இவன் நம்பிக்கை இவனுக்கு எதுவாக தானாக நடக்கணும், மற்றவங்களால கிடைக்கக்கூடாது. அதுதான் தப்பான குணம் என்பது. இந்த குணம் தப்பாக இருந்தால் அது மனதை கெடுத்து விடும். அதை பர்சனாலிட்டி என்று சொல்வார்கள் அந்த Psychology யில். அதாவது மனநிலையை வந்து ஒரு மனசு வந்து குணம் சரியில்லை என்றால் பர்சனாலிட்டி சரியில்லைன்னு அர்த்தம். குணம் நல்லா இருந்தது இந்த ஐக்கியூங்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இதுலேருந்து கண்டுபிடிச்சி வந்தது தான். ஸோ நீங்கள் இப்போ மனநோயாளிகள்லாம் பார்த்துட்டோம்னா, ச மென்டல் பேஷண்ட்ஸ், மென்டல் ஹெல்த் சென்டரில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா குணங்கள் குணத்தை அறியாமல், நல்லதை அறியாமல் ஒரு துஷ்ட குணமான குணத்தில் அவர்கள் எடுத்த முயற்சிகள் அவர்களை அக் அக்ரெசிவாக மாற்றி அவங்களை வந்து பலவித பாதிப்புகளுக்கு உள்ளாக்கி அப்போ அவங்களை கொண்டு சேர்த்து சேர்க்க முடியாது. பல பேசுறது பார்த்தீங்கன்னா அப்நார்மல் ஆயிடுறாங்க. தன்னை தானே அறியாமல் தன்னிலை இழந்து விடுவது மனநோயின் உச்சநிலை என்பார்கள். அதில் பல கட்டமாக இருக்கிறது. அதில் ஹையஸ்ட் மோசமான ஒரு மனநோய் என்பது சிகிசோஃப்ரெனியா என்பது. சிகிசோஃப்ரெனியா என்பது மனச்சிதைவு நோய் என்று சொல்வார்கள். இந்த மனச்சிதைவு நோய் என்னன்னு கேட்டால், நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது, ரொம்ப அதாவது எதிர்பார்க்கக்கூடாது, ரொம்ப நம்பிடக்கூடாது. இதுதான் அப்படின்னு ஒரு பொருளை ரொம்ப நம்பி இருந்தோம்னா அந்த பொருள் இழந்தாச்சுன்னா அப்படி அதோட வந்து அப்செட் ஆயிடுவாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கா, ஒரு பொண்ணு இருக்கா, அவன் அம்மாவை ரொம்ப நம்பியிருக்கா, அம்மாவுக்கு ஏதாவது உயிர் சேதம் வந்துச்சுன்னா அந்த பொண்ணு அதோடு அப்செட் ஆயிடுவான். அதே ஒரு தாய் இருப்பா, தன் மேலே பையன் பிள்ளை மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட் இருப்பா, பிள்ளைக்கு ஏதாவது உயிர் சேதம் வந்துச்சுன்னா அம்மா வேறு அப்செட் ஆயிடுவான். இதில் வந்து என்னென்னா, காலம் அது பெரிய கருவி. அந்த காலமே பெரிய மருத்துவ குணமுடையது. அந்த காலம் நம்முடைய மனதை நம்ம குணத்தை மாற்றி நாள்பட்ட முறையில் கொண்டு வந்துடும். ஆனால் பல பேர் பல காலங்கள் அப்படியே ஒரு மோசமான நிலை போயிடுறாங்க. இப்போ நான் ஒரு உதாரணத்தை சொல்ல வரேன். அண்ணா நகரில் ஒரு கவுன்சிலிங் சென்டரில் ஒரு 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 டாக்டர் டாக்டரில் ஒரு கவுன்சிலிங் ஒரு அம்மா டாக்டர் இருக்காங்க, கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அங்கே வந்து மேனேஜர் ஒருத்தர் இருந்தார். அவரை நான் ஒரு நாள் அந்த அம்மா பேட்டி எடுக்க போயிருந்தேன். பேட்டி எடுக்க போகும்பொழுது லஞ்ச் அவர் இருந்துச்சு. லஞ்ச் அப்போ அவர் நான் சாப்பிட்டுக்கிறேன்னாரு. சரி சாப்பிடுங்க ஐயான்னா, ரொம்ப வயசானவர். அவர் சாப்பிடும் பொழுது இப்போ பாக்ஸில் எடுத்து இட்லி எடுத்து அப்படியே சாப்பிட்டார், வெறும் இட்லியா. நான் அப்படி பார்த்துட்டே இருந்தேன். ஐயா என்ன ஐயா ஒன்றும் வெறும் இட்லியாக சாப்பிட்றீங்களே அப்படின்னு. ஆமாம், நான் இட்லி ஏன் சாப்பிட்டு வெறும் இட்லி சாப்பிடுவீங்க, ஏன் ஏன் அப்படி சாப்பிட்றீங்க? சட்னி வைக்க நேரம் இல்லையா? சட்னி கொண்டு வர முடியலையா? கடையில் போனால் ஒரு பத்து இருபது ரூபா கொடுத்தா சாம்பார் சட்னி கொடுப்பாருன்னு. நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட்றது இல்லைன்னாரு. ஏன்னு கேட்டேன். அது சோக கதைன்னாரு. இது என்னங்க சோக கதை இருக்குது? இட்லியை வெறும் இட்லியை சாப்பிட்ணுங்கிற கூடாதுன்னு ஒரு சோக கதை இருக்குமான்னு. ஆமாம், உங்களுக்கு தெரியாது. நான் ஒரே ஒரு பையனை ஒரே ஒரு ஒரு பையன், அந்த பையன் மேலே அவ்வளவு அவ்வளவு உயிராக இருந்தேன். அந்த பையன் வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான். அந்த பையன் கொஞ்சம் மோசமாக டிரைவிங் பண்ணி போய் இறந்தான். அவன் இறந்ததுலேருந்து நான் அவர் மேலே இந்த பற்றுக்கு எதையாவது அவன் சப்ஸ்டியூட் பண்ணு சொல்லிட்டு சுத்தமாகவே உப்பு இல்லாமல், இது இல்லாமல், காரம் இல்லாமல், சாம்பார் இல்லாமல், சட்னி இல்லாமல் சாப்பிட்றாரு. எனக்கு அதை தாங்கிக்கிறே முடியல. அப்போ அவர் நிலை என்னென்னா, அவர் என்ன பக்குவப்படலைங்கிறார். இதுதான் அந்த சைக்கலாஜிக்கல் அஃபெக்ட்டுங்கிறது. சரி, வினை வயப்பட்டு விதி வயப்பட்டு மரணம் வந்து எல்லாருக்கும் இல்லை. எனக்கு நாளை என்பது இல்லை, உங்களுக்கும் நாளை என்பது இல்லை, யாருக்குமே நாளை என்பது இல்லை. இதில் அவர் பையன் அவர் இறந்துட்டாருங்கிறது அது முடிஞ்சு போச்சு. அந்த யாரி அந்த ஃபிலாசபி வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. யாருக்கு எப்போ போகணும்னு சொல்ல முடியாது. இந்த உண்மை தெரிந்தால் மனிதன் வந்து பணம் பணம் அலைவானா, பொருளுக்கு ஆஸ்தி அது இது அலைவானா கிடையாது, இருக்க மாட்டான். மனிதன் வந்து இவ்வளோ தூரத்துக்கு உலகத்தின் மீது பற்று வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மரணத்தின் நிலையாமை அறிவதில்லை. இன்றிருப்ப நாளை இல்லை என்ற மகத்தான உண்மையை உணரவில்லை. அப்போ அவர் சொன்னார், பையன் இறந்த சோகத்துக்காக இப்படி சட்னி இல்லாமல் சாம்பார்லாம் பையன் சாப்பிட சொன்னானா? இந்த இதில் பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய இருக்குது. நான் பார்த்த விதங்கள், நான் வளர்ந்து வந்த காலத்தில் இறந்து போட்டு அவர் ரொம்ப சோகப்படுறார். ஆனால் அந்த பையனை பொறுத்தவரையில் பெரிய ரிலீஃப், அவரை பற்றி ஒரு பெரிய விடுதலை. ஒரு குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பம் அடித்து அழுது புரண்டுட்டு இருப்பாங்க. நான் நினைக்க மாட்டேன், சந்தோஷப்படுவேன். சந்தோஷப்பட்டு வெளில காட்டிக்கிற மாட்டேன். அந்த ஆத்மாவை நான் பார்ப்பேன். யாருக்கு பாதிக்கப்பட்டாங்க, அஃபெக்டட், அவர் ப ஒரு உயிர் இறந்துச்சு, ஒரு தகப்பனார் இறந்துட்டார், ஒரு தாய் இறந்துட்டார், ஒரு அண்ணன் தம்பி யார் இறந்துட்டாங்கன்னா அவங்கள பொறுத்த மட்டும் இந்த உலகத்துலேருந்து ரிலீஃப் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த உலகத்தை வாழ்கிறவங்க யாருமே இந்த உலகத்தை விரும்பவில்லை. உலகத்தில் பல விதமான இடர்பாடுகள், சுற்றிலும் முள்ளு குத்துற மாதிரி இருக்குது. இந்த எலுமிச்சை மரத்தில் மரத்தில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், அது கை நீட்டினா எல்லா பக்கம் காயமாயிடும். அந்த மாதிரி உலக வாழ்க்கை எல்லாம் சந்தோஷம் எங்கேயோ ஒன்று இருக்குது, அதுக்கு நேர்மாறாக துன்பம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எங்கேருந்து வருதுன்னா வினையிலேருந்து வருது. இந்த வினை என்ற விஷயம் எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் நான் இவற்றையெல்லாம் ரொம்ப ஸ்டடி பண்ணி பார்த்தேன். ஏன் இப்படியெல்லாம் இந்த மாதிரிலாம் இப்போ இப்போ வீட்டுக்கு இறந்து விட்டாங்கன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு, நாளைக்கு யாருக்கு உறுதி இருக்குது? அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை அவர் உணர்ந்திருந்தாருன்னா அவர் அதை செஞ்சுக்க மாட்டார். ஆனால் அந்த ரொம்ப அட்டாச், இதனால என்ன பயன் கேட்டேன். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றனால உங்கள் பையன் திரும்ப வந்துட போகிறாரா, இல்லை அவர் எப்படி, ஏதாவது சொல்லுங்கள், உங்களுக்கு அர்த்தம் இதுக்கு என்ன, இதுக்கு ஏதாவது விளக்கம் சொல்லுங்க. இது ஒரு காரியத்தை காரியத்துக்கு ரிசல்ட் வரும்ல, ரிசல்ட் இல்லாமல் இப்படி எப்படி? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் அந்த பையன் பையனை நினச்சி இப்படி சா உப்பு இல்லாமல் உரப்பு இல்லாமல் சட்னி இல்லாமல் சாம்பார் எத்தனை நாளைக்கு சாப்பிடுவீங்கன்னா நான் இப்படியே என்ன இது தன்னைத்தானே கண் தண்டித்துக் கொள்ளும் ஒரு மனநிலை. உங் நீ உங்க நீங்கள் உங்கள் தண்டிப்பதை உங்கள் பையன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மிகுந்த வேதனைப்படுகிறார், சொல்ல முடியாத தவிக்கிறார். இதுதாங்க நடக்குதுன்னு. அப்படியாங்க கேட்டார். ஆமாம், எனக்கு தெரியுது. நான் வந்து இந்த ஆத்மாவை பற்றி நிறைய ரீடிங் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியுது. இப்போ உங்களை சுற்றி இந்த மாதிரி இறந்து போனவங்க, குடும்பத்தில் இறந்து போனவங்க எந்த நிலையில் இறந்துருப்பாங்க, அதன் பிறகு என்ன நடக்குது, அவங்க மனநிலை என்ன, எல்லாத்தையும் எனக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை இறைவன் கொடுத்தான். காரணம் என்ன? எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு ஒன் லைன் அந்த தவத்தோட இந்த காரணத்தினால் எனக்கு இந்த விஷயங்களை தெரிய வந்துச்சு. அப்போ அவட சொன்னேன், உங்கள் பையன் வந்து ரொம்ப வரி பண்ணிட்டு இருக்கா, உங்கள் பையனை செத்து கூட நிம்மதியாக இல்லை, அவர் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் சாப்பிடணும்னு சொன்னேன். அப்படியானார். ஆமாம், சாப்பிடுங்க, உங்கள் பையனை உட்கார வச்சு ஒன்றா சாப்பிடுங்க. அவர் உங்கள் இருக்கார், உங்க கூட இருக்கார். நீங்கள் சாப்பிட்றது சட்னி சாம்பார் போட்டு சாப்பிடு. நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட சேர்ந்து உங்கள் பையன் சாப்பிடுவார். ஏன்னா உங்களுக்குள்ளேருந்து வந்தவர், அதனால் உங்களோட தான் இருக்கிறார். நீங்கள் பையனை பற்றி நினைப்பு இருக்குன்னா பையன் உங்களோட இருக்கார் அர்த்தம். அப்போ நீங்கள் சாப்பிடுங்கன்னு. அதன் பிறகு அவர் சாப்பிட ஆரம்பித்தார். அவர் வாழ்க்கை மாறிட்டார். ரொம்ப விரக்தியாக இருந்தவர் மாறிட்டார். என்னென்னா குணம்தான் காரணம். அந்த குணம் என்பது நம்மை சைக்கலாஜிக்கல் இல்னஸ் கொண்டு போயிடக்கூடாது. அந்த குணம் என்பது ஞானியாக மாற்றப்படும். அந்த குணம் சரியில்லை என்றால் பித்தனாகி விடுவோம். குணம் அதே குணத்தை சரியாக்கி விட்டால் சித்தனாகிவிடும். சித்தன் என்பவன் யார்? யார்? மிகப்பெரிய ஞானத்தை உடையவன், இறை மனிதன். அப்படிப்பட்ட இறை மனிதனாக நீங்கள்லாம் மாற வேண்டும் என்பது எனது கனவு. இந்த காணொலியை இத்தோடு முடித்துக் கொள்கிறார். இதை தொடர்ந்து உங்களுக்கு நிறைய காணொலிகள் வந்து கொண்டே இருக்கும். இவையெல்லாம் இறைவன் என்னை வழிநடத்தி சென்ற அனுபவத்தினுடைய பொக்கிஷங்கள், பரிசுகள், விளைவுகள், விளைச்சல்கள், சாகுபடிகள், அறுவடைகள் பெற்று பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கே எஸ் இளமதி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.